இவங்க போயிட்டு பார்க்கில் போராடி பார்த்தாங்க, ரோட்டில் உட்காந்து பார்த்தாங்க, சாலை மறியல் பண்ணி பார்த்தாங்க. என்ன சொல்லியும் இந்த அரசாங்கமும் இந்த நீதிமன்றமும் வேடிக்கை தாங்க பார்த்துச்சு. இவர் நம்ம சேகர் பாபு, பிரியா அவங்கெல்லாம் போயிட்டு சாப்பாடெல்லாம் போட்டாங்க.
பிரியா எல்லாரும்
அதுக்கப்புறம் அங்கே பணியாற்றக்கூடிய பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தரோம்.
3 வேளை சோறு தின்னுட்டு போங்க, அதுவும் கேரியர்ல கொடுப்பாங்க 3 வேளை சோத்தையும். சாப்பாடு தின்னுட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போ அப்படின்றத.
கல்வி நிகழ்ச்சியில கூட கிச்சடி எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாம்பார், அந்த சாம்பாரை யாராலையும் சாப்பிடவே முடியாது.
கிச்சடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம டிடி அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த சாம்பார் எந்த ஹோட்டல்லையும் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. மன்னர்கள் எல்லாம் வந்து பணியாளர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, வேலை வாங்குவாங்க. 3 வேளை சோறு போடுறேன் தின்ட்டு போப்பா. ஏன் இந்த ஆணவம் திராவிட மாடல் அரசுக்கு வந்ததுன்னா, எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பட்டியல் சமூக மக்களும் அருந்ததியர் சமூக மக்களும் தான்.
சீட்டு கேட்காத, இதே 2 சீட்டையும் வச்சுக்கிட்டு எல்லா தேர்தலையுமே நீ போட்டியிடு, நான் உனக்கு 3 வேளையும் சோறு போட்டுறேன், கட்சி ஆபீஸ்லயே அடிமையா இருன்னு சொல்லு.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அவங்களுக்கு சோறு போடுறாங்க, இவங்களுக்கு எலும்பு துண்டு போடுறாங்க, அவ்வளவுதாங்க வித்தியாசம். 2 சீட்டுன்றது எலும்பு துண்டுக்கு சமமானது தானே. கொளத்தூர் தொகுதி முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தொகுதி, அந்த தொகுதியில 2 பேர் இறந்து போறாங்க.
தொகுதி
சாக்கடையை கிளீன் பண்ண போனவங்க விஷவாயு தாக்கி இறந்து போறாங்க. உங்களுடைய பேர பிள்ளைய கொண்டு போயிட்டு ரெட் ஜெயிண்ட் உடைய CEO அப்படின்னு வைக்கிறீங்கல்ல, 3 வேளை சோறு போடுறோம், வந்து வேலை செய்ய சொல்லுங்க. மோடி வந்தாலும் இல்லையா ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஸ்டாலின் கூட வந்து ரோட்ல குப்பை அள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாரா இருந்தாலும் அள்ளலாங்க. udhayanithi கூட வந்து ரோட்ல வந்து குப்பை அள்ளலாம். ஏன் நம்ம இன்பானா கூட வந்து ரோட்ல வந்து குப்பை அள்ளலாம். ஐயோ அம்மா அப்பா இல்லாத பசங்களுக்கு நாங்க பார்த்து வருத்தம் அடைகிறோம், அன்பு கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபான்னு போன மாசம் 15ஆம் தேதி அறிவிச்சிங்க.
ஆமா கொடுக்குறேன்.
போன மாசம் வந்தது, இந்த மாசம் ஏன் வரல? ஏன் வரல?
கஜானா காலி.
ரேஷன் கடைக்கே வரலையா?
எங்க இருந்து வட மாநிலத்துல இருந்து பெரிய பெரிய பருப்பா வந்து அந்த பருப்பு கடையில இறங்குச்சான்.
இவரு கூட்டு போய் வீட்டுல கொடுக்குறாராம்.
ஆனா ஒரு பருப்பும் எங்க வீட்டுக்கு வரல.
1000 ரூபா வந்ததா? லிப்ஸ்டிக் வாங்குனீங்களா? மேக்கப் பொருள் வாங்குனீங்களா?
Fair and lovely.
Fair and lovely வாங்கினி அழகா போனீங்களா? இப்படி உங்க அமைச்சர்கள் பேசின பேச்சு கொஞ்சம் நான் ஓசியில போனீங்களா?
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா தம்பி?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் தம்பி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, 3 வேளை சோறு போடுறையா உங்களுக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பை அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தர மக்களை ஒதுக்கும் விதமாக வெளியிட்டிருக்காங்க.
துப்புரவு பணியாளர்களோட பிரச்சனை என்னன்னா, சென்னை அந்த மாநகராட்சி அந்த அலுவலகத்துக்கு வெள்ளை மாளிகை அங்கே பக்கத்தில் மக்கள் வந்து போராடினாங்க. பெரும் எழுச்சியான ஒரு போராட்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி ஆண்களும் பெண்களும் இணைந்து ஒரு 10 நாள் 15 நாள் நினைக்கிறேன், 15 நாள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆகஸ்ட் 15 இந்த சுதந்திர தினத்துக்கு முன்னாடி அந்த போராட்டம் கலைக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் அந்த மக்கள் வச்ச கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க, எங்களை தனியாருக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
வேணும்.
ஆனால் இந்த அரசு என்ன பண்ணுது, கொடுத்தது கொடுத்தது தான், நீங்கள் அங்கே போங்க அப்படின்றது தான் வந்தது.
ஆமா,
அன்னைக்கு காலகட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனுமதியின்றி ஒரு இடத்துல போராட்டம் செய்வது தவறு, நீங்கள் அனுமதி வாங்கிட்டு ஒரு இடத்துல போய் போராட்டம் பண்ணுங்க, அது தொடர் போராட்டமாக இருந்தாலும் சரி ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அவங்கள நீதிமன்றமே சொல்லிச்சு, அனுமதியின்றி ஏங்க போராடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு.
நீதிமன்றமே சொல்லுச்சு.
ஆனால் அவங்க திரும்ப அனுமதி கொடுத்தாங்களான்னா இல்லை. இவங்க போயிட்டு பார்க்கில் போராடி பார்த்தாங்க, ரோட்டில் உட்காந்து பார்த்தாங்க, சாலை மறியல் பண்ணி பார்த்தாங்க. என்ன சொல்லியும் இந்த அரசாங்கமும் இந்த நீதிமன்றமும் வேடிக்கை தாங்க பார்த்துச்சு. இதெல்லாம் தாண்டி அந்த மக்களுடைய கோரிக்கை என்ன, எங்களை தனியாருக்கு கொடுக்காதீங்க, சரி தனியாருக்கு கொடுத்தா கொடுத்துட்டு போங்க, நீங்கள் எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுக்குறீங்க, நாங்கள் வாங்கின சம்பளத்தையாவது எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுக்கல.
ஆமா,
எதுவுமே கொடுக்காத இந்த அரசு கடைசிக்கு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு வேளை சோறு போடுறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சில பட்டியல்கள்லாம் வெளியிட்டாங்க. அதாவது
அதுவும் அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு இதை ஆரம்பிச்சாங்க, சாப்பாடு போட்டு ஆரம்பிச்சாங்க.
சுதந்திர தினத்தன்னைக்கு இவர் நம்ம சேகர் பாபு, பிரியா அவங்கெல்லாம் போயிட்டு சாப்பாடெல்லாம் போட்டாங்க.
பிரியா எல்லாரும்.
அதுக்கப்புறம் அங்கே பணியாற்றக்கூடிய அவங்களுடைய பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தரோம், அவங்களுக்கு வந்து ஆயில் காப்பீடு தரோம், இதை தரோம் அதை தரோம்னு சொல்லிட்டு ஏமாற்றி பார்த்தாங்க. ஆனால் அந்த மக்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதா இல்லை, தொடர்ந்து அவங்களுடைய போராட்டத்தை முன் வச்சுட்டு வராங்க.
ஆமா,
ஏன்னா
இல்ல ஆனா மக்கள் மத்தியில ஊடகங்கள் வாயிலா என்ன சொன்னாங்கன்னா, அந்த மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க, அவங்க கேட்டதை நிறைவேற்றி தரோம்னு சொல்லிட்டாங்க, ஆகவே வந்து இந்த உணவு கொடுத்தது இதுலலாம் வந்து முதல்வர் எங்களுக்கு கடவுள் மாதிரி அப்படின்லாம் வந்து சில பேரை வச்சு பேச வச்சு, அதாவது நடிக்கக்கூடியவர்களை வைத்து பேச வச்சு, இது வந்து ஒரு பொய்யான நாடகம்ன்றத ஃபேக் நியூஸ் அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி எல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் முடிந்தாலும் அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த பழைய ஓய்வூதியமே வழங்குவதாக சொல்லி போராடினாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிடுச்சு. அதன் பிறகு மற்ற மண்டலங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் நீங்க வந்து அந்த பழைய சம்பளம் தரணும், நாங்க போராடலன்றதால நீங்க வந்து அதை தரமாட்டீங்களான்னு சொல்லி மற்ற மண்டலங்களை சேர்ந்தவங்க அங்க வரும்போது என்ன பண்ணாங்க, அவங்களையும் கைது செஞ்சாங்க. ஏன்னா அவங்க வந்து மனு கொடுக்க தான் வந்தாங்க, ஆனா போராட தான் வந்தாங்கன்னு இந்த காவல்துறை வந்து கைது செய்து அவங்கள வந்து கொண்டு போனாங்க. அதன் பிறகு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வீட்டு வாசல்ல உட்காந்து போராடினாங்க. அங்கேயும் போய் பல ஊடகங்கள் எடுத்தது. அப்புறம் அதையும் ஒடுக்கும் முயற்சியில ஈடுபட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, 3 வேளை சோறு தின்னுட்டு போங்க, அதுவும் கேரியர்ல கொடுப்பாங்க 3 வேளை சோத்தையும், எல்லாம் வரும் உங்களை தேடி சாப்பாடு தின்னுட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போ அப்படின்றத டைரக்டா அடியாள் மாதிரி மிரட்டாம சோத்த போட்டே ஒரு மனிதனை வந்து ஒடுக்கி வைக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு சாட்சியா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஒரு வினோதமான ஆட்சின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 வேளை சோறுன்றது தான்.
ஆமா,
இப்போ நீங்கள் புதுசாக நம்ம பார்த்துட்டோம்னா பள்ளி கல்விகளில் வந்து காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டத்தில் என்ன போடுவீங்க அப்படின்றப்போ நீங்கள் இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கல்வி நிகழ்ச்சியில் கூட கிச்சடி எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாம்பார், அந்த சாம்பாரை யாராலையும் சாப்பிடவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சாம்பாரை வந்து தமிழ்நாடு அரசை சார்ந்த முதலமைச்சர் mk stalin அவர்கள் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம டிடி அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த சாம்பார் எந்த ஹோட்டல்லையும் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க.
கிச்சடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சோறு போகிறதே இவர்கள் ஒரு பண்ணையார்த்தனமாக, ஒரு அரசர்த்தனமாக, மன்னராட்சித்தனமாக செய்து காட்டுறாங்க அப்படின்றது இருக்கு. இதையே இவர்கள் துப்புரவு பணியாளர் விவகாரத்திலும் செஞ்சிருக்காங்க. எப்படின்னா, மன்னர்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய பணியாளர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, வேலை வாங்குவாங்க. வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு ஊதியம் தராம, 3 வேளை சோறு போடுறேன் தின்ட்டு போப்பா அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மனநிலையோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அவன் கேட்கறது என்ன, காசு கேட்குறான், எனக்கான,
ஆமா, அடிப்படை உரிமை, அவனோட வாழ்வாதாரமே அதுல பாதிக்கப்படுதுல்ல.
ஏன்னா செய்யறதுக்கான வேலைக்கான ஊதியத்தை எனக்கு கொடுடா அப்படின்னு கேட்கறான். அதை தாண்டி நீ அவனுக்கு சோறு போடுவேன்னு சொல்ற. சோறு போடுறதுக்கு அவன் உனக்கு வாக்கு போட்டான், அவனுக்கு சோறு சாப்பிட தெரியாதா? அவன் வாங்குற ஊதியத்தில் அவனால செஞ்சு சாப்பிட முடியாதா?
இல்ல, அந்த சோறு கூட அந்த மக்களால சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா அப்ப உன்னுடைய ஆட்சி எந்த அளவுக்கு செழுமையா இருக்குன்றது இதுல தெரியலையா?
அதான் சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கியத்தனங்க இது. நீங்கள் போய் மற்ற நாடுகள்லையோ மற்ற மாநிலங்கள்லையோ நீங்கள் போயிட்டு நாங்கள் எங்கள் நாட்டின் துப்புரவு பணியாளர்களுக்கு 3 வேளை சோறு போடுகிறோம் தெரியுமா அப்படின்னா காரி துப்புவாங்க. ஏன் இந்த ஆணவம் திராவிட மாடல் அரசுக்கு வந்ததுன்னா, இந்த வேலையை செய்கிறவங்கெல்லாம் யாரு? எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பட்டியல் சமூக மக்களும் அருந்ததியர் சமூக மக்களும் தான். அந்த மக்கள் என்ன பண்ணாலும் கேட்க நாதி இல்லை.
ஆமா, குரலற்றவர்களின் குரல்லாம் யாருமே கிடையாது அந்த மக்களுக்கு ஒலிக்கிறதுக்கு.
என்ன பண்ணிடுவான் இவன்? அதை தான் சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்போ அந்த மக்கள் எல்லாருமே போராட வரமாட்டான். அப்படியே போராடினா நீ என்ன ஒரு நாள் போராடுவியா, 2 நாள் போராடுவியா, என்னடா பண்ணிடுவ நீ? உனக்கு 3 வேளை சோறை போடுறேன், வந்து சாப்பிட்டு வேலையை பார்த்துட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு கிளம்பு அப்படின்னு ஆணவமாக சொல்லக்கூடிய இந்த அரசை யாருங்க கண்டிக்கிறா?
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, இதே சோத்த இதே மக்களுடைய பிரதிநிதியா இருந்து உங்ககிட்ட 2 சீட்டு வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு போடு, சீட்டு கேட்காத, இதே 2 சீட்டையும் வச்சுக்கிட்டு எல்லா தேர்தலையுமே நீ போட்டியிடு, நான் உனக்கு 3 வேளையும் சோறு போட்டுறேன், கட்சி ஆபீஸ்லயே அடிமையா இருன்னு சொல்லு.
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அவங்களுக்கு சோறு போடுறாங்க, இவங்களுக்கு எலும்பு துண்டு போடுறாங்க, அவ்வளோதாங்க வித்தியாசம். 2 சீட்டுன்றது எலும்பு துண்டுக்கு சமமானது தானே. அவங்க கேட்கறது நாங்கள் டபுள் டிஜிட்ல கேட்போம்னு சொல்றாங்க. நாங்கள் கொடுக்கறது 2 சீட்டு 4 சீட்டு 6 சீட்டு தான் கொடுப்போம்னா எலும்பு துண்டு தானே. எலும்பு துண்டுன்னா என்ன? நான் தின்னுட்டு மிச்சமான மீதியை உனக்கு தூக்கி போடுவேன். நீங்கள் வேணா பாருங்க, வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள், நான் யாரையும் பேர் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்கள்
அப்புறம் மிரட்டல் விட்டுருவாங்க நமக்கு.
சொல்லக்கூடிய ஆட்களுக்கு எல்லாருக்கும் சீட்டு ஒதுக்கிட்டதுக்கு அப்புறமா கடைசியாக என்ன இருக்கோ அது தருவாங்க. அப்போ இதுக்கு பேர் என்னங்க? மிச்ச மீதி, எலும்பு துண்டு. அதை தான் நம்ம சொல்கிறோம். அது யார் யாருன்னு அவங்களுக்கு தெரியும், வாங்குறவங்களுக்கு தெரியும், வாங்குறவங்களுக்கு தான், சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அப்படி தான் சொல்கிறோம். அப்போ இதில் நீங்கள் பார்க்குறப்போ 3 வேளை சோறை போட்டு ஒரு சமூகத்தினரை அடக்கி ஒடுக்கிற முடியும்னு இந்த திராவிட மாடல் நினைக்கிது. அதுக்கு காரணம் யாரு? இந்த மக்கள். கொளத்தூர் தொகுதி, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தொகுதி.
தொகுதி. ஆமா,
அந்த தொகுதியில 2 பேர் இறந்து போறாங்க. என்ன ஆச்சு? மாடியிலேருந்து கீழே குதிச்சிட்டாங்களா? கரண்ட் கம்பியில கை வச்சுட்டாங்களா? என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாக்கடையை கிளீன் பண்ண போனவங்க விஷவாயு தாக்கி இறந்து போனாங்க. எங்கெங்கேயோ நடந்துட்டு இருந்தது. திருச்சியில் நடந்தது, கோயம்புத்தூர்ல நடந்தது, ஈரோட்டில் நடந்தது.
இந்த மனித உயிர் வந்து இந்த விஷவாயு தாக்கி இறந்துடக்கூடாதுன்னு ஒரு ரோபோவை வச்சு சாக்கடை அள்ளி தான் ஒரு துணை முதல்வர் வந்து அந்த சட்டமன்ற தொகுதியிலே ஜெயிச்சாரு, சேப்பாக்கம் அந்த சட்டமன்ற தொகுதியில. இப்ப அந்த ரோபோ எங்க போனது, அந்த அள்ளக்கூடிய அந்த கருவி எங்க போனதுன்னு கேட்டா பதிலே இல்லை.
அதை தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ செத்து போனாங்க. எல்லாத்தையும் நம்ம கேள்வி கேட்டுகிட்டே வந்தோம். இப்போ என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்வருடைய தொகுதியிலே 2 பேர் செத்து போயிட்டான். கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இயந்திரத்துக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா? இயந்திரம் பாழா போச்சுன்னா போட்டேன், 2 உயிர் போச்சே. அப்போ இவர்களுக்கு அந்த 2 உயிர் பிரச்சனை இல்லை, செத்தவன் 2 பேர் அருந்ததியர்.
ஆமா,
உனக்கு என்னையா பிரச்சனை, நீ ஏன் குதிக்கிற? அப்படிதான் நம்மளை பார்த்து கேட்குறான். சாவரவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மக்களாக இருக்கக்கூடிய அவன் சாவறான், அவனுக்கு நீ 3 வேளை சோறு கொடுக்குற, எப்படா சாவுவனே தெரியாது. உங்களுக்கு தெரியும், நம்ம நேரில் போய் பார்த்தோம். யார் கை காலாவது நல்ல மாதிரியாக இருந்ததா?
இல்ல
யார் கை காலாவது நல்லா இருந்ததா? எல்லாருக்கும் ஒரு ஒரு நோய்வாய் இருந்ததுங்க.
நோய்வாய். இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா பாதி பேரு கணவன் இல்லாத ஒரு பெண்களாக இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, முதியவங்க, இப்படிலாம் இருக்காங்க அந்த இதுல.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உங்களுடைய பேர பிள்ளைய கொண்டு போயிட்டு ரெட் ஜெயிண்ட் உடைய CEO அப்படின்னு வைக்கிறீங்கல்ல, 3 வேளை சோறு போடுறோம், வந்து வேலை செய்ய சொல்லுங்க, செய்வீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க? அவ்வளவு அசிங்கம். ஏங்க, நாட்டு மக்களுடைய பிரதிநிதி ஒருத்தன் வந்து ஆட்சி ஆள்றான், அவன் பையன் போய் இராணுவத்தில் நிற்கிறான், இன்னொருத்தன் ஆட்சி ஆள்றான், அவன் பையன் போய் இன்ஜினியர் வேலை செய்யறான். ஆனால் நீங்கள் மட்டும் ஒருத்தர் தலைவர், ஒருத்தர் முதல்வர், ஒருத்தர் துணைத் தலைவர், இன்னொருத்தர் அவங்க அப்பா இருந்த போஸ்ட் ரெட் ஜெயிண்ட்டுக்கு CEO. அப்போ மன்னராட்சின்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அந்த மன்னராட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரும் அந்த ஆட்சியாளர்களும் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மன்னர், நம்ம மக்கள் எல்லாம் நமக்கு அடிமை, அடிமைகளுக்கு பணம் கொடுக்க தேவையில்ல, சோறு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு 3 வேளை சோறு போடுற ஸ்கூல் பசங்களுக்கு, ஐயோ அம்மா அப்பா இல்லாத பசங்களுக்கு நாங்கள் பார்த்து வருத்தம் அடைகிறோம், அன்பு கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபான்னு போன மாதம் 15ஆம் தேதி அறிவிச்சிங்க.
சோறு போட்டா போதும். ஆமா, குடுக்குற
போன மாதம் வந்தது, இந்த மாதம் ஏன் வரல? ஏன் வரல?
கஜானா காலி.
அப்போ போனால் ஒரு மாசத்துக்கு நீ எதுக்கு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வர? அதுக்கப்புறம் அந்த ரேஷன் பொருளெல்லாம் வீட்டுக்கு போகும். என்னைக்கு யார் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வந்ததா?
இல்ல, எங்க ரேஷன் கடைக்கே பொருள் வரல.
ஏன் வரல? எல்லாமே கண் துடைப்பு. ரேஷன் கடைக்கே வரல. இது எவ்வளோ பெரிய இது பாருங்க, ரேஷன் கடைக்கே வரலையா, இவரு கூட்டு போய் வீட்டில் கொடுக்குறாராம்.
எங்க இருந்து வட மாநிலத்துல இருந்து பெரிய பெரிய பருப்பா வந்து அந்த பருப்பு கடையில இறங்குச்சான். ஆனா ஒரு பருப்பும் எங்க வீட்டுக்கு வரல. கேட்டா ஸ்டாக் இல்லைன்றான். அந்த பருப்பு இந்த பருப்பு எங்க போய் வித்தான்னு தெரியல.
இது எல்லா கிராமங்களையும் இருக்கக்கூடிய பிரச்சனைங்க. முதல்ல பொருட்கள் ரேஷன் கடைக்கே வரல. அந்த திட்டம் பேர் வந்து தாயுமானவர். தாயுமானவரும் திட்டம் போட்டு நாங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு ரேஷன் பொருட்களை நேரடியாக கொண்டு போய் விநியோகம் பண்ணோம்னு சொன்னாங்க. ரேஷன் கடைக்கே வரல, இவர் ரேஷன் பொருள் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுப்பாராம்.
ஏன் பொருளை விநியோகம் பண்றாரு.
என்னையா ஆட்சி நடத்துறீங்க? எதையாவது ஒன்றுத்துல உருப்படியா இருக்கீங்களா? ஸ்கூல் பசங்களுக்கு நான் உப்புமா போடுறேன், அதை போடுறேன், சட்னி போடுறோம், பொங்கல் போடுறோம், பூரி போடுறோம், என்னத்தையாவது போடு. எத்தனை பேர் படிக்கிறாங்க உங்க ஸ்கூல்ல?
பூரியெல்லாம் போடுறது இல்ல, கிச்சடியே போட்ட கிச்சடியே திரும்ப திரும்ப மீந்து போனதை சூடு பண்ணி போடுறாங்க.
இல்லை, அது வேற பண்றாங்களா? அப்ப இவர்களெல்லாம் கேட்டது என்னங்க? பள்ளியில ஒரு பாதுகாப்பற்ற சூழல், பாதுகாப்பான ஒரு சூழல் அந்த அந்த பள்ளி மாணவர்களுக்கு இருக்கணும். இருந்தாதான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கு அனுப்புவாங்க. உட்காந்துட்டு படிக்கிறான், படிச்சுட்டே இருக்கிறப்ப மேல்கூரை உடஞ்சி 2 பேர் இறந்து போறான். ஏன்டா 2 பேர் இறந்து போனான்னு கேட்டீங்கன்னா, அது பழைய பில்டிங் ஆயிடுச்சு, தரம் இல்லாமல் யார் கட்டினது போய் தேடு. அதுதானே உனக்கு வேலை.
ஆமா,
பாதுகாப்பான சூழலை பள்ளிகளை உருவாக்குங்க. சோறு கேட்கல உங்களை யாரும். காமராஜர் சோறு போட்டாருன்னா காரணம் வேற, ஸ்டாலின் சோறு போடுறாருன்னா அதுக்கு காரணம் வேற.
அப்ப காரணம் அப்ப இருந்த சூழ்நிலை, அப்ப இருந்த அந்த மக்களிடம் இருக்க கொஞ்சம் கூட ஒரு விழிப்புணர்வு, படிப்பறிவு அதெல்லாம் இல்லாத காலகட்டம்.
இல்லைங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்லணும், காமராஜர் சோறு போடுறதுக்கான காரணம் மக்கள் மீது கொண்ட அக்கறை.
ஆமா,
ஸ்டாலின் சோறு போடுறதுக்கான காரணம் மக்களை வைத்து அரசியல் செய்வதற்கு.
கண்டிப்பா.
ரெண்டுத்துக்கும் இருக்கிற வேறுபாடு அதான். அப்ப நீ வந்து அங்க சோறு போடுறன்ற, இங்க இவன் கேட்கறது 15,000லேருந்து 20,000 எனக்கு சம்பளம் கொடுறா அப்படின்னு கேட்கறான். ஆனா நீ 10,000 9,000 12,000 நீ கொடுக்குற. ஏன்டா அதை கொடுக்குறன்னு போராடுற மக்கள்கிட்ட 3 வேளை சோறை போடுறேன்னு சொல்லிட்டு அவனை ஏமாத்துற. இந்த பக்கம் வந்து அன்பு கரங்கள்னு 2,000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் கொடுத்துட்டு நிறுத்திட்டேன். மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக கொடுத்துட்டு இப்போ கொடுக்கறதே இல்லை. இப்போ என்ன சொல்றாருன்னா, வருமான வரி கட்டாத மகளிருக்கெல்லாம் வந்து கொடுப்போம் திரும்பவும். எப்போ தட்டு கொடுப்பாருன்னா, அது அப்போ இப்போங்க, இப்போ இந்த ஒரு 6 மாசத்துக்கு 5 மாசத்துக்கு வருமான வரி கட்டாத மகளிர் குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுக்கலான்னு இருக்கோம்.
தகுதியான மகளிர் ஏன் இவ்வளவு லென்த்து? இப்போ
ஏன் கொடுக்கலான்னு இருக்கீங்க? தேர்தல் நெருங்கும் போது இப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னா அங்கேயும் கொஞ்சம் கொடுத்துட்டோம், இங்கேயும் கொஞ்சம் கொடுத்துட்டோம், எல்லா மக்களையும் கவர்ந்துடுறாங்கல்ல.
ஆமா,
சொல்லுவாங்கல்ல, 1000 ரூபா வந்ததா, லிப்ஸ்டிக் வாங்குனீங்களா, மேக்கப் பொருள் வாங்குனீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கினீங்க, அழகாக போனீங்களா, இப்படி உங்கள் அமைச்சர்கள் பேசின பேச்சு கொஞ்சம் நான் ஓசியில் போனீங்களா, அதில் போனீங்க, கொடுக்கறது 1000 ரூபா, அதில் பேச்சை பற்றியா அம்பானி கணக்கில் பேசுறது அப்படின்னு ஒரு அட்டுழியமான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ஃபேர் அண்ட் லவ்லி.
3 வேளை சோறு உன்னை யாரா கேட்டாங்களா? தேவையில்லை, உங்க சோறு அவனுக்கு வேணான்னு சொல்லிட்டு தூக்கி குப்பையில போட்டு இந்த துப்புரவு பணியாளர்கள் ஒரு நாள் போராட்டம் பண்ணுவாங்க. அன்னைக்கு இந்த ஸ்டாலின் ஆட்சியினுடைய அவமானம் ஊரு சந்தி சிரிக்கும். நீங்க வேணா பாருங்க.
கண்டிப்பா. இன்னொன்னு, இந்த சோத்தை மட்டுமே போட்டு அவங்களிடம் வாக்குகளை வாங்கிடலான்னு ஒரு திமுக ஒரு பெரிய கனவு கண்டுட்டு இருக்கு பத்தியா? அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆப்பாக இந்த தேர்தலில் இதெல்லாம் மாறும் அப்படின்றதுல ஒரு சின்ன மாற்று கருத்தான விஷயம் கூட கிடையாது. ஏன்னா வந்து நீ வந்து சொன்ன போல அவங்க வந்து பாத்தீங்கன்னா குரலற்றவர்களாக இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்க வந்து கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களால போராடி பார்த்தாங்க, விடை கிடைக்கல. எத்தனை நாள் வேலை வெட்டி விட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்க முடியும்? அவங்க அந்த 15,000 இல்லைன்னா கூட அவங்க வாழ்வாதாரமே சுத்தமா கடன்ல போயிடும். ஆகவே அட்லீஸ்ட் அந்த 15,000மாவது கிடைச்சா பரவாயில்லன்ட்டு அந்த வேலையை தேடி ஓடி இருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இவங்க எந்த இந்த மக்களை பற்றி, இந்த நாட்டை பற்றி, ஏன் நாடெல்லாம் சேர்ந்து உனக்காக கவலைப்படுதா? நாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து உனக்காக போராடுறானா? வந்து ரோட்டில் இறங்கி நின்னானா அவங்க கூட? இல்லை இல்லை, நீ என்ன பண்ணணும் அப்போது? ஒரு பெட்ரோல் பங்க்லையோ ஒரு ஷாப்பிங் மால்லையோ ஒரு எங்கே போனாலும் உனக்கு 15,000 20,000 சம்பளம் தருவான்.
ஆமா,
நீ அந்த வேலையை தேடிட்டு போயிடணும். நீ போய் பாரு, சென்னை நாறிடும். அன்னைக்கு வந்து தேடுவான் இவன். அன்னைக்கு வந்து இவன் எடுத்துகிட்டு வருவான். எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு காலில் விழுந்து கருப்பு, ஏன் இவனே கூட வந்து குப்பையாளுவான், நம்ம சொல்ல முடியாது. மோடி வந்தாலும் இல்லையா ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஸ்டாலின் கூட வந்து ரோட்டில் குப்பை அள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாராக இருந்தாலும் அள்ளலாங்க. udhayanithi கூட வந்து ரோட்டில் வந்து குப்பை அள்ளலாம். ஏன் நம்ம இன்பானா கூட வந்து ரோட்டில் வந்து குப்பை அள்ளலாம். இப்படியான சூழல்லாம் ஏற்படும். இந்த மக்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். மக்கள் அடுத்த கட்டத்துக்கு ட்ராவல் பண்ணி போங்க. ஏங்க போராடி போராடி வீணாக போகிறீங்க?
கண்டிப்பா. இது ஒரு அதாவது சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், மக்களே தானாக திரண்டு என்னைக்கு புரட்சி வெடிக்குதோ அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம், அரசியல் மாற்றம் திகழும் அப்படின்றத அவர் அடிக்கடி பல மேடைகளை உச்சரித்த இந்த வரிகள். ஆகவே மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்து ஒன்று திரண்டு போராடி இந்த சோத்துக்கு இந்த காசுக்கு அடிமைப்பட்டு இருக்காமல் விழிப்புணர்வுடன் எழுந்து வந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த தமிழக அரசியல்ல பல மாற்றம் வரும். நம்மளுடைய தமிழகமும் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். நன்றி தம்பி, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி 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 நன்றி.